நம்ம கலெக்ஷன்ஸ் அட் ஈரோடு அவங்களுடைய ஷாப் ஈரோடுல லொக்கேட் ஆயிருக்கு ஆன்லைன் ஷாப்பிங் மட்டுமே ஆல் ஓவர் வேர்ல்ட் ஷிப்பிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இவங்க கிட்ட ரீட்டைல் ஆன்லைன் ஹோல்சேல் மூணுமே அவைலபிள் இருக்கு செவன் ஃபோர் ஜீரோ டூ ஜீரோ எயிட் த்ரீ டூ டபுள் சிக்ஸ் நம்பர் நம்ம பார்க்க போற கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பர்ல ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி உங்க புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு பட் ஸ்டில் லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே ஏன்னா கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க வெரி அஃபோர்டபுள் அண்ட் வெரி ஹியூஜ் குவாண்டிட்டி அண்ட் குவாலிட்டியில் கொடுக்கறதுனால எக்கச்சக்கமான என்கொயரிஸ் டக்குன்னு காலி ஆகிடுது கலெக்ஷன்ஸு ஸோ புக்கிங்ஸ் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக புக்கிங்ஸை போட்டுக்கோங்க வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் தான் நீங்கள் கால் பண்ணி கூட உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம் டூ இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் இந்த ஃப்ராக் கிடைக்கும் இதோடைய மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் பனியன்ல கொடுத்துருக்காங்க உள்ளே ஃபுல்லாவே பக்காவாக ஓவர்லாக் இருக்கும் குத்தாது எரியாது ஸ்வெட் அப்சர்வ் ஆயிருக்கும் பக்காவான ஸ்டிச்சிங் இருக்கும் நைன்ட்டி ருபீஸ் நைன்டி நைன்ட்டி நைன் ருபீஸ் அதுலேயும் இது எல்லாமே கலர்ஸ் மினிமம் தௌசண்ட் ருப்பீஸ்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி ஃபர்ஸ்ட்டு ஃபைவ் பர்சன்ஸுக்கு வந்து கிஃப்ட் இருக்கு ஃபைவ் புக்கிங்ஸ்க்கு அப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே புக்கிங் பண்ணணும் ஃபஸ்ட்டு ஃபைவ் புக்கிங்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நான் காமிக்கிறேன்

ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் ரிங்ஸ் வைக்கிறது தான் இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபைவ் புக்கிங்ஸ்க்கு இந்த கிஃப்ட் இருக்கு இதனுடைய பர்த்டே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டூ இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ராக்ஸ் பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன் குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கும் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டுமே ஒன்லி நைன்டி நைன் ருபீஸ் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் டேக் ஆன் ஸ்க்ரீன் ஷாட் அண்ட் கோ டூ வாட்ஸ்அப் நம்பர் ஃபார் புக்கிங் ப்ராடக்ட் ஃப்ரம் ஜோ ஜோ கலெக்ஷன்ஸ் ஸோ இது எல்லாமே வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டுமே நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டுமே டூ இயர்ஸ்லேருந்து சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது பியூட்டிஃபுல்லாக இருக்குதுல்ல கலெக்ஷன்ஸ் சார் குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கோமே பக்கா ஓவர்லா கூட இருக்கும் இங்கே பாருங்கள் டூ இயர்ஸ் டூ சிக்ஸ் இயர்ஸ் சார் நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டுமே तो ये रखा ना कमेंट्स वैसे भी लागा थे नयार वे कमेंट्स का उस रिप्ले पंडा अपडिलना पहुंच कर दिए। next वन द गर्ल बेबीज का ना फ्रॉक ओवरकोट टाइप की ला वन द बाती ना नेटेड फैब्रिक ला कुड़ते कांगर इन द नेटेड फैब्रिक में रोम बा सॉफ्ट है उल्ला वन द मतलब कॉटन लाइनिंग वाली वाव। two, two, Here... two seventy प ஒன் இயர்ஸ்ல இருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கிடைக்கும் டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே அதுல இது எல்லாமே இதெல்லாம் வந்து எத்தனை வாட்டி ரீஸ்டாக் பண்ணாலும் பத்தல அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு இதெல்லாம் எயிட் இயர்ஸ்ல கிடைக்காதாம அப் டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் தான் ஒன் இயர்ல இருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் வெறும் டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் இதெல்லாம் நீங்க ஷாப்ல போய் கிட்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணவே முடியலங்க கலெக்ஷன்ஸே இல்ல சீரியஸா ஓபனா சொல்லணும்னா ஷாப்ஸ்ல கலெக்ஷன்ஸே இல்லை

स्लीव मतलब उनको लूप टाइप कुर्तर कांगा और हिप की तो उनके इलास्टिक बंदे टॉप और स्कर्ट टाइप लड़का इधर वन माँ मतलब ड्रायर टाइप डंग्री सेट डंग्री सेट ता ये वाव सुपर अर्क डंग्री सेट ये बाँगरा ट्रेंड आ गई डर के मतलब हमें टू थर्टी रुपीस मट्ट में ये शातिर खेलो वेरों टू थर्टी रुप

வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய் டூ இயர்ஸ்ல இருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் கிடைக்குது எத்தனை பீசஸ் கேட்டாலும் கிடைக்கும் டாங்கரி செட்டு உங்களுக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு கீழே வந்து ட்ராயர் டைப்ல வந்துடும் ஃப்ராக் டைப் கிடையாது ஸ்கர்ட் டைப் கிடையாது டாங்கரி செட் ஒன்லி ஃபார் டூ தேர்ட்டி ருபீஸ் ரெண்டு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கும் ஃபேப்ரிக் ஸ்பீக்ஸ் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி எல்லாமே பிராண்டட் ப்ராடக்ட் செம்ம குவாலிட்டி செம்ம சாஃப்ட் ஃபேப்ரிக் லாவெண்டர் கலரு நிறைய கலர்ஸ் இருக்கு பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலர் ஷேட்ஸ் இருக்கு ஆயிரம் வச்சீங்கன்னா வச்சிங்கன்னா நீங்க வந்து தீபாவளி பர்ச்சேஸ் கலர் கலர்ஃபுல்லா பியூட்டிஃபுல் கலர்ஃபுல்லா முடிச்சிடலாம் குட்டீஸ்க்கு நம்ம ஜோஜோ கலெக்ஷன்ஸ்ல இதெல்லாம் வந்து டூ இயர்ஸ்ல இருந்து டென் இயர்ஸ் வரைக்குமே கிடைக்கும் டாங்ரி செட் வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு பியூட்டிஃபுல் கிஃப்ட் இருக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் புக்கிங்ஸ்க்கு வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய் ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் கிடைக்குது மிஸ் பண்ணிடாதீங்க எத்தனை பீசஸ் கேட்டாலும் கிடைக்கும் பட் லிமிட்டெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே இது இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் கிடைக்குது டபுள் நைன் மட்டுமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் டூ இயர்ஸ்ல சிக்ஸ் இயர்ஸ் 6 years ல இருந்து 2 years 6 years 1.99 இது சக்தி 1.99 2 years 6 like, years பார்க்கவே அழகா இருக்கு குட்டீஸ் 2 years to 6 years 1.99 இது வந்து யூனிசெக்ஸ் தான் गर्ल्स அண்ட் बॉयஸ் ரெண்டு பேرمே யூஸ் பண்ணிக்கலாம்

இம்மீடியட்டாக புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க தௌசண்ட் ருபீஸ் மேலே எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷீப்பை ஆஃபர் கொடுத்துருக்காங்க ஸோ உங்களுக்கு என்ன ஏஜுக்கு வேணும் அப்படின்னாலும் நமக்கு ஜோஜோ கலெக்ஷன்ஸ்ல கிடைக்கும் தீபாவளி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு புக்கிங்ஸை போட்டுக்கோங்க இவங்களுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்லயுமே டெரகாஸ்ட் ஆயிட்டு இருக்குது ஸோ இதுவுமே யூ மிஸ் எக்ஸ் தான் ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் டீ ஷர்ட் அண்ட் பாட்டம் ப்ரைஸ் மு டூ டூ ஃபிஃப்ட்டி फोर टू फाइव इयर्स अम। फाइव टू सिक्स इयर्स टू फिफ्टी रुपीस। फाइव टू सिक्स इयर्स टू फिफ्टी रुपीस मट्ट में। यूनिसेक्स डॉग गर्ल्स एंड बॉयज रेंटेड में यूज़ करने का। फाइव टू सिक्स इयर्स टू फिफ्टी रुपीस मट्ट में। फाइव टू सिक्स इयर्स टू फिफ्टी रुपीस मट्ट में।